காரசாரமான வரவு செலவு திட்ட விவாதங்கள் நிறைவுக்கு வந்து அதனுடைய வாக்கெடுப்பும் நடந்து அரசாங்கத்தினுடைய முதலாவது வரவு செலவு திட்டம் நூற்று பதினான்கு வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த விவாதத்தினுடைய நிறைவு நாளில் ஜனாதிபதி கலந்து கொண்டார். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாக நீடித்த அவருடைய உரையிலிருந்து சில விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். அது தவிர பலஸ்தீனத்தில் காசா மக்கள் எதிர்நோக்கக்கூடிய அவல நிலை குறித்தும் பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பப்பட்டிருந்தது. அது குறித்து அவதானம் செலுத்துவோம். வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட சம்பவமும் அதிகமாக இப்போது இந்த வாரம் பேசப்படுவதை நாம் பார்க்கக்கூடியதா இருக்கு. அது குறித்த சில தகவல்களையும் கூட இந்த பதிவில் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அட்டூழியக்காரர்களால மீண்டும் இந்த வாரம் போர் நிறுத்தத்தை மீறி காசா மக்கள் மீது மிக கொடூரமான தாக்குதல்கள், மிலேச்சத்தனமான காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல்கள் நடத்தப்படுவதை பார்க்கலாம். இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி மீண்டும் ஆரம்பமானது. அதிகாலை பொழுதிலே உறங்கிக் கொண்டிருந்தவர்கள், கூடாரங்களில் உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீது கொடூரமான ஒரு தாக்குதல் நடக்குது. நானூறுக்கும் அதிகமான பேர் உயிரிழக்கிறார்கள். அதுல நூற்றி எழுபத்தைந்து சிறுவர்கள், அதிகம் பெண்களும் இருக்கிறார்கள். நூற்றி எழுபத்தைந்து சிறுவர்களை ஒரே நாளில் கொன்று குவித்த ஒரு மிக கொடுமையான ஒரு அட்டூழியம் நடந்த நாள். இதுக்கு முதல்ல இதே மாதிரி நடந்திருக்கு. நானூறு என்பது குறைந்த தொகை தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஐநூறுக்கும் அதிகமான பேர் நவம்பர் மாதம் ஒன்றில் ஒரே நாளில் உயிரிழந்தார்கள். இப்போ மீண்டும் ஒரு தடவை இதே மாதிரியான ஒரு நிகழ்வு. இப்ப இந்த வாரம் மாத்திரம் அறுநூறுக்கும் அதிகமான உயிரிழப்புகள் இதுவரையில பதிவாகிறது. அதுபோல இருநூறு சிறுவர்களும் இதுல உள்ளடங்கும். அது தவிர நேற்றைய தினம் இரவு பொழுதில் காசால இருக்கக்கூடிய ஒரே ஒரு புற்றுநோய்க்கான சிகிச்சை கொடுக்கக்கூடிய மருத்துவமனையையும் தாக்கி அழித்து விட்டார்கள். இப்ப அந்த மக்களுக்கு உணவு இல்லை, குடிநீர் இல்லை, மின்சார வசதி இல்லை, அடிப்படையாக மனிதாபிமான தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத நிலை இருக்கு. மனிதாபிமான உதவிகள் கொடுக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் கூட அதற்கும் அனுமதி இல்லை. என்ன மாதிரியான ஒரு கொடுமையான ஒரு சூழல் இந்த உலகத்துல. ஐநா சபை இருக்கு, ஐரோப்பிய ஒன்றியம் இருக்கு, எல்லாத்துக்குமே குரல் கொடுக்கக்கூடிய இந்த அமைப்புகள் தொடர்ந்தும் குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்களே தவிர உலகமே திரும்பி பார்த்ததாக தெரியவில்லை. இந்த மாதிரியான ஒரு அட்டூழியம் நடந்து கொண்டிருக்க பாராளுமன்றத்திலே rauf hakeem இது தொடர்பாக குரல் எழுப்பியிருந்தார். பலஸ்தீனத்தினுடைய கொடியையும் அணிந்து கொண்டு இந்த மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிக்கு எதிராக குரல் எழுப்பினார். அது மாதிரி பலஸ்தீனத்துக்கு அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். நாட்டினுடைய அரசாங்கம், வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு உடனடியாக இதை கண்டிக்க வேண்டும், ஒரு கண்டனத்தையாவது வெளிப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவருடைய அந்த பதினான்கு நிமிட உரையிலே இடம் பிடித்திருந்தது. ஆங்கிலத்தில் முழுமையாக அவர் உரையாற்றியிருந்தார். அது அதே நேரம் அரசாங்கத்தினுடைய வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சும் கூட ஒரே வரியில் காசா மக்களுக்கு அவர்களுடைய அந்த நிலைமையை வந்து கவனத்தில் கொள்கிறோம், அவங்களுடைய இந்த அவல நிலையை தொடர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கிறோம், அமைதி திரும்ப வேண்டும்னு சொல்லி ட்விட்டர்ல ஒரு பதிவிடுவது போல ஒரு பதிவிட்டிருந்தார்கள் ஒரு அறிக்கையாக.
பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதையும் அதே மாதிரி பிரதியமைச்சர் muneer mulaffar அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டையும் அறிவித்தார். இந்த காசா மக்கள் தொடர்பாக அரசாங்கம் ஆட்சியில் இருக்கும் போதும் சரி, ஆட்சிக்கு முதலும் சரி, காசா மக்களினுடைய நிலவரம் தொடர்பாக அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு அட்டூழியத்தை அந்த நாடு புரிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த மக்கள் மிகுந்த வேதனைக்குட்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக ஒரு போர் நிறுத்தம் வர வேண்டும், அந்த மக்களுக்கு அந்த மக்களினுடைய வாழ்க்கையில் சுபீட்சம் வர வேண்டும் என்று சொல்லி பிரதி அமைச்சர் muneer mulaffar உரை நிகழ்த்தியிருந்ததை பார்த்தோம் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில். அதுபோல பத்தொன்பதாம் தேதி மீண்டும் இந்த அட்டூழியக்காரர்களால் தாக்குதல் ஆரம்பமான சந்தர்ப்பத்தில் ஒரே நாளில் நூற்றி எழுபத்தைந்து குழந்தைகள் ஆஹ் கொல்லப்படுகிறார்கள். இன்னும் ஒரு பக்கம் ஒரு வேடிக்கையான ஒரு நிகழ்வும் நடந்தது. முஸ்லிம் காங்கிரசினுடைய nizam kariyapper சுனிதா வில்லியம்ஸுக்கு வாழ்த்து சொல்லிக் கொண்டிருந்தார். ஆஹ் வீரமங்கை வீர காந்தாவ என்று சொல்லி புகழ்ந்து பாடி அவருடைய பத்து நிமிட உரை அவருக்கு கொடுக்கப்பட்டது. அந்த பத்து நிமிட உரையிலும் ஒரு மூன்று நிமிடத்தை தயாசிரி ஜெயசேகரவுக்கு நன்கொடையாக கொடுத்துட்டு அது ஒரு டீல் சிரித்து கொண்டே அது பிறகு ஒரு ஏழு நிமிஷம் கிடைக்குது. அந்த ஏழு நிமிஷத்துல சுனிதா வில்லியம்ஸுக்கும் விண்வெளியில் ஒன்பது மாத காலமாக தவித்து கொண்டிருந்தவர்கள் நாடு மீண்டும் பூமிக்கு வந்துட்டாங்கன்றதை பெருமிதமாக அமெரிக்காவுக்கு பாராட்டுக்களை சொல்லிக்கொண்டு அந்த ஏழு நிமிடத்தை பயன்படுத்திய விதம் வந்து ஏற்புடையதாக இருக்கவில்லை. காரணம், இந்த நாட்டு மக்கள் அவருக்கு வாக்களித்தது நாட்டு மக்களினுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்கு, அந்த நாட்டு மக்களினுடைய உணர்வுகளை பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்துறதுக்கே தவிர சுனிதா வில்லியம்ஸுக்கு வாழ்த்து சொல்வதற்காக அல்ல. சுனிதா வில்லியம்ஸுக்கு வாழ்த்து சொல்வது ஒன்றும் தவறான விஷயமும் அல்ல. அவர் நீண்ட காலமாக இந்த துறையில் ஈடுபடுகிற ஒரு பெண் விஞ்ஞானியாக இருக்கலாம். ஒன்பது மாத காலம் விண்வெளியில் திரும்ப முடியாம தவித்திருக்கலாம். சுனிதா வில்லியம்ஸுக்கோ செரீனா வில்லியம்ஸுக்கோ யாருக்கு வேண்டுமானாலும் nizam kariyapper வாழ்த்து சொல்லலாம். ஆனால் அதுக்கு பொருத்தமான நேரமும் இடமும் இதுவல்ல என்பதுதான் பொதுவாக முஸ்லிம் சமூகத்தில் இப்போது எழுந்திருக்கக்கூடிய ஒரு கருத்து. ஆகவே இதை ஒரு வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லது அவருடைய தனிப்பட்ட சமூக ஊடகத்திலே அவர் வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தால் அது இந்த ஒரு பிரச்சனையாகவும் பார்க்கப்பட்டிருக்காது. நூற்று எழுபத்தைந்து சிறுவர்கள் அதிகாலை பொழுதொன்றிலே உறங்கிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் இப்படி அட்டூழியக்காரர்களால் மிக மிலேச்சத்தனமாக கொலை செய்யப்படுகிற சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி சுனிதா வில்லியம்ஸுக்கு வாழ்த்து சொல்வதை விட உணர்வு பூர்வமாக ஒரு உரையை ஆற்றியிருந்தால் வரவேற்கக்கூடியதாக இருந்திருக்கும். நிசாம் காரியப்பரினுடைய இந்த செயல் கடும் விமர்சனத்துக்குள்ளான ஒன்றாகவே சமூக ஊடகங்கள்ல பார்க்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் வரவு செலவு திட்ட விவாதம் எல்லாம் நிறைவு பெற்று கடைசியாக நிறைவு உரையையும் ஜனாதிபதி ஒரு இரண்டு மணி நேரம் ஒரு மணித்தியாலம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை உரையாற்றி இருப்பார். எத்தனையோ விஷயங்களை ஜனாதிபதி அதில் குறிப்பிட்டிருந்தார். நூற்று பதினான்கு மேலதிக வாக்குகளால பாராளுமன்றத்திலே இந்த வரவு செலவு திட்டம் அனுமதிக்கப்பட்டது, வரவேற்கப்பட்ட ஒன்றாக மாறியது. அது மாதிரி இந்த நூற்று ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் ஆதரவாகவும் ஒரு நாற்பத்தைந்து வாக்குகள் எதிராகவும் கிடைத்திருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஜனாதிபதி உரை நிகழ்த்தும் போது குறிப்பிட்டிருந்த சில விஷயங்கள்ல முதலாவது, இந்த அரசாங்க தொடர்பாக விமர்சிக்க முடியாம ஒரு குழப்பத்தில் ஏதேதோ விஷயங்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் எதிர்கட்சி உறுப்பினர்கள். ஒரு நாட்டுல வந்து அரசியல் ஸ்திரத்தன்மையற்ற ஒரு நிலைமை இருக்கின்றதை வெளிக்காட்டுவதற்கு எத்தனையோ முயற்சிகளை செய்யறாங்க. முதலீட்டாளர்கள் போறாங்களாம், அது மாதிரி நாட்டுல வந்து வாகன இறக்குமதி மூலமாக சரியான வருவாய் இலக்கை அடைய முடியாமல் போயிருக்கிறதாம், எதிர்பார்த்த வருமானம் அரசாங்கத்துக்கு கிடைக்கவில்லையாம் என்றெல்லாம் கூட கடுமையா விமர்சிக்கிறாங்க. ஆனால் அதில் உண்மை இல்லை என்பதை ஜனாதிபதி பல உதாரணங்களோடு வெளிக்காட்டிவிட்டு அதை சொன்னவருக்கே அதை வந்து புரிய வைத்திருந்தார். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது அந்த அந்த உரையினுடைய அந்த பகுதி. அதை உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அதாவது முதலீட்டாளர்கள் போறாங்க போறாங்கன்னு சொல்லி அடிக்கடி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒருவரை சொல்லுங்கள், அப்படி போன ஒரு முதலீட்டாளரை சொல்லுங்கள் என்று சொல்லி ஒட்டுமொத்த எதிர்கட்சியையும் பார்த்து கேட்கிறார் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க. யாருமே எந்த பதிலும் இல்லை. கடைசியா ஒரே ஒரு பதில் மாத்திரம் வந்தது, அதானி போயிட்டாரு தானே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பதில் சொன்னார். அப்போ ஜனாதிபதி அஜித் பி பெரேராவுக்கு சொன்னது, அதானி போய்விட்டார், ஆனா நீங்களே ஊடக சந்திப்புகளை நடத்தி என்ன சொன்னீங்க, அதானி தேவையா இல்லையா என்பதை நீங்களே விளக்கமா சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அஜித் பி பெரேராவுக்கு பதில் சொன்னார் ஜனாதிபதி. அப்போ அஜித் பி பெரேரா அதற்கு ஒரு பதில் கொடுக்கிறார். அதானி வந்து இருந்தால் நல்லது, ஆனா வந்து அவர் கொடுக்கக்கூடிய அந்த விலை போட்டி விலையாக இல்லை, எட்டு ரூபாய் இருபத்தி ஆறு சதம். ஆனால் ஒரு ஐந்து ரூபாவுக்கு அவர் இந்த மின்சாரத்தை தயாரித்து வழங்கியிருந்தால் அதை ஏற்றிருக்கலாம். ஆனால் எட்டு ரூபாயை ஏற்க முடியாது, அதை ஏற்க முடியாதுன்றது அஜித் பி பெரேரா சொல்லும் போதே அதனாலதான் அவர் போனார் அப்படின்னு சொல்லி ஆஹ் அநுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி சொன்னார். ஆகவே உங்களுடைய நிலைப்பாட்டில் தான் நாங்களும் இருக்கிறோம் என்பதை அஜித் பி பெரேராவுக்கு புரிய வைத்துக் கொண்டே ஹர்ஷ டி சில்வாவையும் அந்த இடத்திலே ஞாபகப்படுத்தி கொண்டார் ஜனாதிபதி. ஹர்ஷ டி சில்வாவிடம் கேட்டார், இப்ப அஜித் பி பெரேரா சொல்வது சரிதானே அப்படின்னு சொல்லி. ஆனா நீங்க முதலீட்டாளர்கள் இந்த மாதிரி அதானி போகும்போது பெரிய அளவுல குழப்பப்பட்டு குழம்பி போய் இந்த நாட்டுல முதலீட்டாளர்கள் எல்லாம் போகிறார்கள், ஒரு பில்லியன் டாலர் முதலீடு போய்விட்டது என்றெல்லாம் சொன்னீர்கள். நீங்க சொன்ன அந்த அந்த கணக்கிலையும் கூட மிகப்பெரிய தவறு இருக்கு. அதுல ஒரு பில்லியன் டாலரே கிடையாது, தொள்ளாயிரம் மில்லியனும் கூட கிடையாது, அதை விடவும் குறைந்த தொகை. நீங்க சொன்ன கணக்கிலும் பிழை இருக்கிறது, அது போல நீங்க சொன்ன விஷயத்திலும் உண்மை இல்லை. ஆனா உங்களுடைய கட்சிக்குள்ளே இரண்டு நிலைப்பாடுகள். இப்போ அதானி போகட்டுமா நிக்கட்டுமான்ற மாதிரி ஹர்ஷ டி சில்வாவிடமே கேட்க அவர் வந்து பதில் இல்லாமல் தவித்ததும் சிரித்துக்கொண்டே பதில் சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருந்ததையும் கூட பாராளுமன்றத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே நாட்டில் வந்து ஒரு அரசியல் ஸ்திரமற்ற தன்மை இருக்கிறது என்பதை வெளி உலகத்துக்கு காண்பிப்பதற்காக பல்வேறுபட்ட முயற்சிகள் நடக்குது. ஆனா அந்த எந்த முயற்சியிலும் வந்து உண்மை இல்லை, அது எல்லாமே தோற்கடிக்கப்படுகிற ஒன்றாகவே இருக்கும் என்பதை ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். நாட்டில் இப்போது ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இதுதான் திருப்பு முனை. இனி இந்த நாட்டில் ஒரு மோசமான ஆட்சி அமைய முடியாது.
ஏன்னா இப்போது இருக்கிற இந்த ஆட்சியை வந்து வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதை விட நல்லதை செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் இந்த ஆட்சியை வெற்றி பெறச் செய்ய முடியும். ஆகவே இப்ப நாட்டில் ஒரு திருப்பு முனை ஒன்று உருவாகி இருக்கிறதுன்னு சொல்லி ரொம்ப அருமையான ஒரு விஷயத்தை ஜனாதிபதி குறிப்பிட்டார். முன்பெல்லாம் ஒரு நாட்டில் இங்க வந்து இலங்கையில ஆட்சி அமைக்கிற சந்தர்ப்பங்கள்ல ஒரு பக்கம் அரசாங்கம், இன்னும் ஒரு பக்கம் எதிர்கட்சி இருக்கும். ஆனா கொஞ்ச நாள்லயே எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் போய் அரசாங்கத்தில் இணைந்து கொள்வார்கள். பிறகு தேடி ப- கண்டுபிடிக்கிறதே கஷ்டமா இருக்கும், எதிர்கட்சி எது அரசாங்கம் எதுன்னு சொல்லி. வாக்களிக்கும் போது பிரிந்து வாக்கு சேகரிப்பார்கள். ஆனா அதுக்கு பிறகு ஆட்சி அமைக்கிற நேரம் எதிர்கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் அரசாங்கத்துல போய் அமர்ந்து கொள்வார்கள். கடந்த காலங்களில் கூட சூட்கேசுகள் மாற்றப்பட்டு பதவி பட்டங்களுக்காக எல்லாம் மாறிக்கொண்ட சந்தர்ப்பங்களை நாங்கள் எக்கச்சக்கமா ஏராளமாக பார்த்திருக்கிறோம். இதுல ஜனாதிபதி ஹக்கீமுக்கும் ரிஷா ரிஷாடுக்கும் அடித்த கிண்டல் யோசிக்கவும் வைத்தது, சிரிக்கவும் வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக வந்து இந்த வரவு செலவு திட்ட காலப்பகுதிகளில் வாக்குகள் போதாமல் இருக்கிற போது என்ன செய்வாங்க, கடந்த கால ஆட்சிகளின் போது சிங்கப்பூர்ல ஹோட்டல் அறைகளை புக் செய்து அவர்களை அனுப்பி வைத்து விடுவார்கள். இவங்களை பாதுகாக்கிறதுக்காக. இவங்களை பாதுகாக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வந்து அவங்க கட்சி மாறி போய் வாக்களிக்கிற சந்தர்ப்பங்கள் நேர்ந்துவிடும். ஆகவே ஹக்கீம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ரிஷாடுக்கும் ஞாபகம் இருக்கும் என்று சொல்லி ஜனாதிபதி அடித்த கிண்டல் யோசிக்க வைத்தது. ஆக இந்த மாதிரி கடந்த காலங்களில் நிறையவே பார்த்திருக்கிறோம். ஆனா எதிர்கட்சிக்கு இப்ப நாங்க ஒரு உத்தரவாதத்தை தர்றோம், ஒரு பாதுகாப்பை தர்றோம், இனி அப்படி நடக்காது, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் கட்சி தாவல்கள் எல்லாம் நடக்காது என்று சொல்லி ஜனாதிபதி எதிர்கட்சிக்கு ஒரு உத்தரவாதம், ஒரு உறுதியையும் கூட கொடுத்திருந்தார் பாராளுமன்றத்தில். ஆகவே இனி இதை விட நீங்க சிறந்ததை செய்யுங்கள், நல்லதை செய்யுங்கள், அப்படி செய்தால் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி சொன்ன அதே நேரத்துல வந்து இப்போது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் காலை பொழுதிலேயே வந்து ரொம்ப சத்தமா பேசுறாங்க. எதுக்காக இந்த மாதிரி சத்தமாக உரை நிகழ்த்துகிறார்கள், சத்தமா கத்துறாங்க அப்படின்னு பார்த்தா மீடியால இரவு பொழுதுகளில் ஒரு கட் வரும் அவங்களுக்கு. மீடியால செய்திகளில் கொஞ்சம் அவங்களையும் காண்பிப்பார்கள். இப்படி இந்த அர்ச்சுனா போன்ற பலரும் இருக்கிறார்கள் பாராளுமன்றத்தில் அடிக்கடி எழுந்து நின்று பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்னு சொல்லி எந்தவித அர்த்தமும் இல்லாமல் இது போல கருத்துக்களை முன்வைக்கக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் இரவு செய்தி அறிக்கையில் வருவதற்காக அவர்கள் அவர்களுடைய ஒரு போராட்டம் அது. ஆகவே இதெல்லாம் வந்து இந்த மீடியா ஜிமிக்கெல்லாம் இனிமே வேலைக்காகாது அப்படின்னு ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க சொன்னார். அதுக்கு அவர் சில உதாரணங்களையும் கூட முன்வைத்தார். இந்த நாட்டில் வந்து ஊடகங்களால் இந்த நாட்டினுடைய அரசியலை இனிமேல் தீர்மானிக்க முடியாது, அந்த கலாச்சாரம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோடு மறைந்து விட்டது அப்படின்றத அவர் ஞாபகப்படுத்தினார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் தான் இந்த பாம்பு காட்டுற விஷயங்கள் எல்லாம் தொலைக்காட்சியில் நடந்தது என்று சொல்லி முக்கியமான ஒரு தொலைக்காட்சி உரிமையாளருக்கும் நல்ல ஒரு பதிலை கொடுத்திருந்தார் ஜனாதிபதி. ஆகவே இப்ப நடக்கிறது மக்களுடனான அரசியல். ஊடகங்கள் வந்து அரசியலை தீர்மானிக்க முடியாது. இது மக்களுடனான, மக்களுடன் கலந்துரையாடி நடக்கிற ஒரு அரசியல். ஆகவே இதுல மீடியா ஜிமிக்கு எல்லாம் இனி இடமே கிடையாது. நீங்க முடிந்தா இந்த மாதிரி மீடியாவுக்கு கட் கொடுக்கக்கூடியவர்கள் இரவு ஏழு மணிக்கு உங்களுடைய குடும்பத்தாரோடு இருந்து பார்க்கலாம். அதுவுமே உங்களுடைய குடும்பத்தாருமே நீங்க என்ன பேசுறீங்கன்னு உங்களுடைய கடுமையாக விமர்சிப்பார்கள் என்ற மாதிரி ஜனாதிபதி கருத்து தெரிவித்திருந்தார். அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுறார். சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு இந்தியா இலங்கை தொடர்பாக அவர் சொன்ன ஒரு உதாரணம் மிக அருமையாக இருந்தது. இந்தியா சுதந்திரத்துக்கு பிறகு ஒரு நூறு வருஷத்துக்குள்ள விண்வெளிக்கு போற திட்டங்களை வகுத்துட்டாங்க. அவர் சொன்ன விஷயம் மிக உண்மையான ஒன்று. இப்ப அவங்க சந்திரன் சூரியன் ஆய்வு செய்யற அளவுல கூட அவங்களுடைய விண்வெளி திட்டங்கள் இருக்கு. இந்த நூறு வருஷங்களுடைய அவங்களுடைய முன்னேற்றத்தை பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு சுதந்திரத்துக்கு பிறகு நாங்க என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஆக நாம் இப்போது உணவுக்கும் குடிநீருக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். அதை கொடுக்கறதுக்கான போராட்டம் நம்முடையதாக இருக்கிறது. இந்தியா விண்வெளியில பல ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது என்று சொல்லி ஜனாதிபதி ஒரு உதாரணத்தையும் முன்வைத்திருந்தார். அடுத்ததாக நாங்கள் அவதானம் செலுத்த போவது ஜனாதிபதியினுடைய உரையிலிருந்து பட்டதாரிகள் விவகாரம் தொடர்பாகவும் பேசினார். பாராளுமன்றத்துக்கு முன்னாலே இப்ப பட்டதாரிகள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களை நடத்துறாங்க. ஆகவே இந்த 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 கலாச்சாரம் மாற வேண்டும் என்று ஜனாதிபதி சொல்றார். அரசாங்கம் இந்த மாதிரி வேலை வாய்ப்புகளை அள்ளி அள்ளி வழங்க முடியாது. பல்கா இந்த மாதிரி வேலை வாய்ப்புகளை கொடுத்து தான் பல்வேறுபட்ட அரச நிறுவனங்களும் பல சவால்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள் என்ற விஷயத்தை ஜனாதிபதி ஞாபகப்படுத்தினார். அரசாங்கம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குற திட்டங்களை வகுக்கணுமே தவிர அரசாங்கத்திடம் வேலை எதிர்பார்க்கிற ஒரு நிலைமை இருக்கக்கூடாது. ஆகவே பல்காக இந்த மாதிரி ஆஹ் பதவி வெற்றிடங்களை நிரப்புகிற போது மேசை இருக்காது, கதிரை இருக்காது, ஒரு இலக்கோடு ஒரு ப பதவியை கொடுக்க முடியாது. வீணாக வந்து அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டிய ஒரு நிலைமை தான் உருவாகும். எதிர்காலத்தில் இப்படி நடக்காது. இப்போ அடையாளம் காணப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பதினையாயிரம் வெற்றிடங்களுக்காக நாம் பணிக்கமர்த்த போறோம். அதுவும் முன்பு போல உயரமாக இருந்தால் இப்படி அல்லது குள்ளமாக இருந்தால் இப்படி எல்லாம் இல்லாமல் ஜனாதிபதி சொல்றாரு வந்து சரியாக பொருத்தமானவர்கள் தெரிவு செய்யப்பட்ட அந்தந்த பதவிகளில் அமர்த்தப்படுவாங்க. ஒரு முப்பதாயிரம் வெற்றிடங்கள் இருக்கு. அதுல முதல் கட்டமா பதினையாயிரம் வெற்றிடங்களுக்கு ஆட்கள் பணிக்கமர்த்தப்படுவார்கள் என்கிற ஒரு விஷயத்தையும் ஜனாதிபதி அவருடைய உரையிலேயே குறிப்பிட்டிருந்தார். ஆக இரண்டு மணி நேர அவருடைய உரையிலிருந்து சில விஷயங்களை உங்களோடு இந்த பதிவில் பகிர்ந்து கொண்டோம். அடுத்து வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாம் நிறைவுக்கு வந்திருக்கு. உள்ளூராட்சி சபை தேர்தல் மே ஆறாம் தேதி இப்ப நடக்க போகுது. இந்த நிலையில நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் குறித்து நிறையவே ஊடகங்கள்ல பேசப்படுறதை பார்க்கிறோம். அதுல யாழ்ப்பாணத்துல, யாழ் மாவட்டத்துல மாத்திரம் முப்பத்தைந்து வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. மா மட்டக்களப்புல வந்து பதினேழு வேட்பு மனுக்கள் ஜெர்மனி சேர்ந்த ஒரு பெண்மணி ஒருவரும் வேட்புமனு தாக்கல் செய்தார். அவருடைய அவர் இலங்கை குடியுரிமை பெற்றவர். அவருடைய வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டது. இந்த முறை அதிகமாக வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதனுடைய பின்னணியில் இந்த இளைஞர்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய அந்த குறித்த வீதம் சரியாக பூர்த்தி செய்யப்படாதது, அவர்களுடைய ஆவணங்கள் முன்வைக்கப்படாதது கூட முக்கியமான காரணமாக இருந்தது. இந்த முறை பல விஷயங்களை அவதானிக்கிறார்கள். ஒன்று, பெண்களினுடைய சதவீதம் சரியா இருக்கா, இளைஞர்களுக்கு ஒதுக்கப்பட்ட சதவீதம் சரியா இருக்கான்ற விஷயங்கள் எல்லாம் அவதானிக்கப்படுகிற விடயங்களாக மாறியிருக்கு. archuna ramanathan அவர் அவர் வந்து வேட்பு மனுக்கள் அத்தனையுமே நிராகரிக்கப்பட்ட நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அவர் அவருடைய அனைத்து வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டதாகத்தான் தெரிகிறது. அதே போல அத்தாவுல்லா அவருடைய கட்சியினுடைய வேட்பு மனுக்களும் கூட நிராகரிக்கப்பட்டிருக்கு. நான்கு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வசம் இருந்த அக்கரைப்பற்று மாநகர சபையும் கூட அவர் இழக்கப் போகிறார். ஆகவே மேயர் கனவும் கலைந்தது அத்தாவுல்லாவுக்கு என்று சொல்லி சில செய்தித்தாள்களையும் கூட படிக்கக்கூடியதாக இருந்தது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய இரண்டு இடங்களுக்கான வேட்பு மனுக்கள், கொத்மல மஸ்கெலியாவுக்கான வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கு. சில பேர் நீதிமன்றத்தை நாடப்போவதாக சொல்லுகிறார்கள், சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்கிறார்கள். வரக்கூடிய நாட்களில் தெரியும். இந்த வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட சம்பவத்தோடு அரசை விமர்சிக்கிற ஒரு போக்கையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இதற்கு பதில் கொடுத்திருந்தார். இதெல்லாம் சிறு பிள்ளைத்தனம் அப்படின்னு சொல்லி ஏஎல் படிக்கிற ஒரு மாணவருக்கு கூட தெரியும் எப்படி இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யறது அப்படின்னு சொல்லி. ஆகவே ஒரு விண்ணப்ப படிவத்தை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் இருக்கிறார்கள். அதுவும் எம்பிபிஎஸ், அதாவது வார்த்தைக்கு வார்த்தை நான் எம்பிபிஎஸ் மருத்துவர், நான் பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லியும் அது மாதிரி மற்றவர்கள் எல்லாம் முட்டாள்கள் மாதிரியும் கதைக்கிற அர்ச்சுனா ராமநாதனுக்கு கூட இந்த மாதிரி அவருடைய கட்சியினுடைய வேட்பு மனுக்களை வந்து முழுமையாக சரியாக பூர்த்தி செய்ய முடியவில்லை என்பதுதான் ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அவருக்கு வந்து இப்போ பாராளுமன்றத்தில் உரையாற்றுதலையும் சிக்கல். இப்போ அவர் எழுந்து வணக்கம் மட்டும் சொல்லிட்டு உட்கார போறாராம். ஏன்னா அவருடைய உரைகள் வருகிற மே எட்டாம் தேதி வரைக்குமே வந்து எட்டு அமர்வுகள் நடக்க போகுது பார்லிமெண்டத்தில். அந்த எட்டு அமர்வுகளில் அவர் பேச போற எந்த ஒரு விஷயமும் நேரலையில் வராது என்று சொல்லி சபாநாயகரே அறிவித்திருக்கிறார். ஒரு தற்காலிகமான தடை இது. அவர் கடந்த காலங்களில் பேசிய விஷயங்கள், பெண்களை இழிவுபடுத்திய மாதிரி பேசினது, பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறித்து இழிவுபடுத்தும் விதமாக பேசினது, விலங்குகளினுடைய பெயர்களை சொல்லி விழித்தது, இந்த மாதிரி எத்தனையோ சம்பவங்கள். இதையெல்லாம் கடந்து இனவாதத்தை தூண்டுகிற ஒரு போக்கையும் கூட அவர் கடந்த காலங்களில் அரங்கேற்றி இருந்தார். அதுவும் முஸ்லிம் சமூகத்தின் மீதான ஒரு இனவாத போக்கை வெளிப்படுத்தி இருந்தார். ஆனால் அவர் யார் என்பதை மக்கள் நன்றாகவே புரிந்து கொண்டார்கள். என்னதான் இந்த மாதிரி இனவாத போக்கை மீண்டும் மீண்டும் இனவாதத்தை தூண்டுகிற எத்தனை விஷயங்களை அவர் கொண்டு வந்தாலும் மக்கள் இப்போது அதிக விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க.
ஆகவே அவருடைய இந்த சூழ்ச்சிகள் முயற்சிகள் எதுவும் வெற்றி பெறாமலே போய்விடும். காரணம், கடந்த காலங்களில் மாவீரர் தினத்தின் போது கூட நாங்கள் பார்த்தோம், மாவீரர் தினத்தை கொண்டாடுறாங்க அனுஷ்டிக்கிறாங்கன்னு சொல்லி தெற்குல சில சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள் பழைய படங்கள், ஆஸ்திரேலியாவில் வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட படங்களை எல்லாம் கொண்டு ஒருவித இனவாதத்தை பரப்ப முயற்சி செய்தார்கள். அரசாங்கம் உடனடியாக செயற்பட்டு அவங்களை கைது செய்தது. அதே மாதிரி இப்போது மீண்டும் archuna ramanathan என்கிற இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இந்த மாதிரி இனவாத விஷமத்தனமான உரைகளை நிகழ்த்துகிற சந்தர்ப்பங்கள் இப்போ அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முதலாவது எச்சரிக்கையாகவே இதை பார்க்க வேண்டியிருக்கு. இனி இந்த நாட்டில் இனவாதத்துக்கும் இனவாத அரசியலுக்கும் இடை இடமில்லை அப்படிங்கிறத இந்த நாட்டினுடைய அரசாங்கம் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அந்த தகவல்களோடு நாங்கள் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம்.